காற்றின் குரல் சுவாசம் வேண்டும் பேச, அடையும் கூட்டுக்கு இயற்கையாகும் உறுதியளிக்க, கிளை முறிந்தாலும் கேடயம் உயிரே தொடர, வெற்றிடம் பூட்டா துடிப்போடு சிவனே எண்ணமாக. காற்றின் குரல், காற்றில் உள்ள குரல் அறிவதற்கு முதலாவதாக சுவாசம் வேண்டும் வாழ்வதாக பேசுவதற்கு. அடையும் கூட்டுக்கு அடைவதற்கு கூடு இருந்தாலும் ரெக்கை வேண்டும் பறப்பதற்கு, இருந்தாலே அந்த கூட்டுக்கு உறுதி அளிக்க இயலும். கிளை முறிந்தாலும் கிளைகள் முறியலாம், கிளை முறிந்தாலும் கேடயம் உயிரே தொடர, கேடயமாக இருப்பது அந்த கிளை அல்ல, இந்த உயிரே தொடர்வதற்கு. வெற்றிடம் பூட்டா ஏதுமின்றி வெற்றிடம் பூட்டிக் கொள்ளாது துடிப்போடு சிவனே எண்ணமாக என துடிப்புடன் எண்ணம் இருக்க வேண்டும்.